வணக்கம். விவசாயி விவசாயின்னு சொல்லிட்டா எல்லாருக்குமே சிரிப்பு தான் வரும். ஏன்னா விவசாயி தான் மழையிலையும் வெயில்லையும் பனியிலையும் நைட்டும் தெரியாது பகலும் தெரியாது, மாடு மாதிரி உழைக்கிறான். ஞாயிற்றுக்கிழமை இல்லை, சனிக்கிழமை இல்லை, திங்கக்கிழமை இல்லை, எந்த கிழமையும் தெரியாது, எல்லா நாளும் அவனுக்கு ஒரே நாள் தான். உழைப்பு உழைச்சிக்கிட்டே இருக்கான். ஏன் அப்படிலாம் உழைக்கிறான்? உழைச்சாலும் அவனுக்கு ஒரு நல்ல சாப்பாடு கிடச்சிருக்கா? இல்லை. ஒரு நல்ல துணி போடுறானா? இல்லை. அதே கிழிஞ்ச சட்டை, அதே கோமணத்தை கட்டிக்கிட்டும், அதே கிழிஞ்சு போன வேட்டியையும் கைலியையும் கட்டிக்கிட்டும், அப்படியே அழுக்கோடையும் ரோட்டில் அழுக்கோட அப்படியே ரோட்டில் திரியிறான். சேரும் சகதியுமாவும் திரிவான். ஏன்னா அவனுக்கு அந்த அளவுக்கு மரியாதை கிடைக்கிறது இல்லை. ஏன் மரியாதை கிடைக்கிறது இல்லை? அவன் நல்லா தானே உழைக்கிறான். எல்லாரும் ஆஃபீஸ் போகிறீங்க, 8 மணி நேரம் வேலை பார்க்குறீங்க, 5 மணி நேரம் வேலை பார்க்குறீங்க, 10 மணி நேரம் வேலை பார்க்குறீங்க, 12 மணி நேரம் வேலை பார்க்குறீங்க. 12 மணி நேரம் 8 மணி நேரத்துக்கு மேலே அதிகமாக வேலை பார்த்தீங்கன்னா ஓவர் டைம் வாங்கிக்கிறீங்க, அதுக்கு தனியாக இன்கம் வந்துடுது. விவசாயி டே நைட்டாக உழைக்கிறான், 24 மணி நேரமும் தூங்குறது டைம் கம்மி. நைட்டு கரண்டு சில பேருக்கு தண்ணி வரணும்னா நைட்டு போய் மோட்ரு போட்டு தண்ணி பாய்ச்சிட்டு தான் வந்து தூங்குவான். 1 மணி நேரம் 2 மணி நேரம் தூங்குவான். அப்படிலாம் உழைக்கிறான். ஏன் உழைக்கிறான்? அவனுக்கு ஏன் அந்த அளவுக்கு வருமானம் கிடைக்க மாட்டேங்குது? எதனால் அப்படின்னு பார்த்தா அவன் விளைவித்த பொருளுக்கு அவன் விலையை நிர்ணயம். அரிசி மூட்டை கிட்டத்தட்ட 1700லேருந்து 2000 ரூபா வரை விற்கிது. அப்போ விவசாயி எல்லாருமே பணக்காரன் ஆகிருப்பான்ல, இருக்கணும்ல, அதானே விலை தான் நல்லா விற்கிதுல்ல. அப்போ விவசாயிகளுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருக்கும்ல, பணப்பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துருக்கும் தானே, அவன் நல்லா இருக்கணும் தானே, அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. முதலாளிகள் தான் நல்லா இருக்காங்க. ஆனால் விவசாயி அதே நிலமையில எப்படி இருந்தானோ அதை விட இன்னும் கேவலமாக தான் போயிட்டு இருக்கான். கடன் கட்ட முடியாமல் இருந்ததை விட இன்னும் கேவலமாக தான் போயிட்டு இருக்கான். ஆனால் பணம் எங்கே இருக்கோ முதலாளிகிட்ட தான் பணம் இருக்குது. அவன் எல்லாம் வளர்ந்து போயிட்டே இருக்கான். ஏன்னா அவன் வந்து விலையை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கான். அதனால லாபங்கள் எல்லாமே அவனுக்கு தான் போய் சேர்றதே தவிர விவசாயிகளுக்கு எதுவும் போய் சேர்றது கிடையாது. அதே 1000 ரூபா 800 ரூபா இதுதான் ஒரு நெல்லுக்குள்ள ரேட்டு. எத்தனை கிலோ? 66 கிலோ, 67 கிலோ. ஆனால் ஒரு 26 கிலோ அரிசி மூட்டை 2000 ரூபா விற்கிது. இந்த லாபங்கள்லாம் எங்கே போகுது? முதலாளிகள், பணம் படைத்த முதலாளிகள், பணம் முதலைகள்கிட்ட போகுது. இப்போ பணம் இருக்கிறவன் கொடி சொன்ன ஆகிட்டே இருக்கான், ஏழை தேஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்கான். இன்னைக்கு வரைக்கும் விவசாயிகள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எப்போ மாறும்? எப்படி மாறும்? இப்படிலாம் பேசினா நீ எந்த அரசியல் கட்சிக்காரன்னு சொல்லி கேட்பீங்க. நான் எந்த அரசியல் கட்சிக்காரனும் இல்லை, எந்த அரசியல் கட்சிக்கும் சப்போர்ட் பண்ணவும் இல்லை, எந்த அரசியல் கட்சிக்கும் வக்காலத்து வாங்கவும் இல்லை. நானும் ஒரு விவசாயியினுடைய மகன், அவ்வளோதான். அதனால் விவசாயியினுடைய கஷ்டம் எனக்கும் தெரியும். அதனால் என்னுடைய வேதனைகளை அதை சொல்கிறேன்.
ஏகப்பட்ட குடும்பங்கள் இப்படி தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் தீர்வு கிடையாது. என்ன மாதிரி ரொம்ப பேர் இந்த மாதிரி வெளிநாடு இல்லைன்னா சொந்த நாட்டிலேயே அடிமையாகவும் சொந்த இடத்த விட்டு வெளியில் போய் அடுத்தவன்ட அடிமையாகவும் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விவசாயத்தை நம்பி இருந்தால் கடைசி வரைக்கும் ஏழையாகவே இருந்து சாக வேண்டியதுதான். ஒரு பொண்ணு கேட்டு நான் விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கேட்டு போனால் கூட பொண்ணு தர மாட்டேங்கிறான். ஏன்? விவசாயினால் வாழ முடியாது. அவனாலேயே வாழ முடியாத போது அவன் எப்படியா நம்ம பிள்ளைய வச்சு காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நியாயம்தான், நியாயமான கேள்வி தான், ஏற்றுக்கிறணும் அதெல்லாம். ஏன்னா உண்மைதான், நம்மளாலேயே வாழ முடியாதப்போ நம்ம எப்படி ஒரு பிள்ளைய வச்சு வாழ முடியும்? அப்படி பார்த்தா இனிமேல் வர விவசாயிகள் யாருக்கும் கல்யாணம் நடக்காது, அப்படியே இருந்து சாக வேண்டியதுதான். இதான் நாட்டின் நிலைமை.